கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. October இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாசம் ஆஸ்வின ஐப்பசி பன்னிரெண்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று. திதி சுக்லபக்ஷ சப்தமி காலை ஒன்பது இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து இருபத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் திருவோணம். யோகம் திருதி காலை ஏழு ஐம்பது வரை, அதன் பின்னர் சூலம். கரணம் வனசை காலை ஒன்பது இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பத்திரை இரவு ஒன்பது ஐம்பது வரை, அதன் பின்னர் பவம். வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஆறு இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஒன்பது முதல் ஐந்து பதினேழு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று முதல் ஆறு எட்டு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினேழு வரை.
சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பத்தொன்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி இரண்டு முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. குளிகை காலை பத்து இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை. புதன்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு, பதினாறு நாழிகை. பரிகாரம் பால். புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை. பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குருஹோரை. இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே शरத் ऋतौ तुलामासे शुक्लपक्षे சப்தம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் அஷ்டம்யாம் வாசர சௌமிய வாசர யுக்தாயம் உத்தராஷாட நக்ஷத்திர யுக்தாயம் அதன் பின்னர் ஸ்ரவண திருதி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சூல வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் விஷ்டி. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம்.
சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம், குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம், கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.